ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான ஒரு தேங்காய் மிட்டாய் தான் செய்ய போகிறோம். ஸ்கூல் முடிஞ்சு வர குழந்தைகளுக்கு வேறு தின்பண்டங்கள் வாங்கி கொடுக்காம வீட்டிலே இந்த மாதிரி ஈஸியாக உங்களாலேயும் தின்பண்டங்கள் செய்து கொடுக்க முடியும். குழந்தைங்களும் உங்களை பாராட்டிட்டு போவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் எடுத்து தேங்காயை ரெண்டு துண்டுகளாக உடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த தேங்காயோட அந்த எண்டு பகுதி, அந்த கருப்பாக இருக்கு இல்லையா, அந்த பகுதி நமக்கு தேவையில்லை. அந்த உள்ளாடி இருக்க அந்த வெள்ளை பாட்டை மட்டும் துருவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெட்டி கூட எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு பீஸ் தேங்காய் துருவினப்போ இந்த அளவுக்கு தேங்காய் கிடச்சிது. அந்த தேங்காய் அவ்வளவுமே ஒரு மெஷரிங் கப்பில் நான் அளந்து எடுக்க போகிறேன். நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் தேங்காய் துருவல் துருவலைனாலும் நீங்கள் அந்த தேங்காயை வெட்டி எடுத்துக்கலான்னு. வெட்டி எடுக்கிறவங்க மிக்ஸி ஜாரில் முதல்ல போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு மெஷரிங் கப்பில் வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. மெஷரிங் கப்பு இல்லைனாலும் உங்களுக்கு பிடிச்ச கப்புலேயோ கிளாஸ்லேயோ எப்படி வேணாலும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு இந்த தேங்காய் துருவலை கொஞ்சம் அமுக்கி தான் இதை நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக எனக்கு இந்த மெஷரிங் கப்பில் 3 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் கிடச்சிது. மூணாவது கப்பு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, இருந்தாலும் முக்கால் தாண்டி உண்டு. அதனால் நான் இதை 3 கப்புன்னே மெஷரிங் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவலை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டோம். இதுக்கப்புறமா வாசனைக்காக இந்த அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை சேர்த்துக்க வேண்டாம். சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். 3 கப் தேங்காய் துருவலுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு இதை நாம் வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்க போகிறோம். வெள்ளைப்பாகு கரைஞ்சி வந்தால் போதும், வேறு எந்த ஒரு பாகு பதமும் தேவையில்லை. ரெடி ஆயிடுச்சு வெள்ளைப்பாகு. இதை நான் அப்படியே இன்னொரு கடாய்க்கு மாற்ற போகிறேன். ஒரு அரிப்பை பயன்படுத்தி இந்த மாதிரி அரிச்சு எடுத்துக்கலாம். அப்போது அதுக்குள்ளாடி இருக்க தூசு எல்லாமே வந்துடும். வெள்ளைப்பாகு வீத்துறதுக்கு முன்னாடி அப்படியே நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கூடிய அந்த தேங்காய் திருவலை சேர்த்துக்க போகிறோம். அப்படியே தேங்காய் திருவலை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. நாம் சேர்த்த வெள்ளைப்பாகு அப்படியே தேங்காய் கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கலந்து வந்திருக்குன்னு. வெள்ளைப்பாகுமே கரெக்டாக இருக்கும், இனிப்பு கூடவே கூடாது. இதனோட சுவை இன்னும் அதிகரிக்க செய்கிறதுக்காக இதில் ஒரு சின்ன பேக்கெட் அளவுக்கு இந்த பால் பவுடரை நான் இது கூட சேர்த்துக்கிட்டு இன்னுமே நல்லா கலரி விட்டுக்கிறேன். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா பால் பவுடர் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம கூட இதை அப்படியே நல்லா கிளறி நல்லா திரண்டு வரும்போது நட்ஸும் சேர்த்து கொடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் பவுடர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிட்டோம். இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதில் நெய் எதுவுமே நம்ம சேர்க்கலை. அப்படியே எந்த ட்ரேக்கு நீங்கள் மாற்றணுன்னாலும் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி நெய் தடவின ஸ்பூன் இல்லைன்னா எண்ணெய் தடவின ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கத்தையுமே ஒன்றே மாதிரி சமன்படுத்தி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் மிட்டாய் சூடெல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா நாம் இதை தனியாக ட்ரேலேருந்து எடுத்து பீசஸாக வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு சீக்கிரமாக சூடாகிறதுக்காக ஃப்ரிட்ஜு ஃப்ரீசரில் கொண்டு வச்சுக்கிட்டேன். அதனால் சிம்பிளாக சூப்பராக இந்த மாதிரி இலகி வந்துடுச்சு. அது அப்படியே எனக்கு பிடிச்ச துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், தேங்காய் மிட்டாய் எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு. அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கு கொடுக்குறதுக்காக இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுக்கிட்டேன். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இதையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் மிட்டாய் பிடிச்சவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த மிட்டாய் பிடிச்சவங்க கண்டிப்பாக எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.